அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று உம்ராவின் சட்டங்கள் என்று இந்த தலைப்பிலே காண்கின்றோம். உம்ரா என்ற அரபு வார்த்தைக்கு சந்தித்தல் என்று பொருளாகும். ஷரீஅத்தில் குறிப்பிட்ட சில செயல்களுடன் பைத்துல்லாவை சந்திக்க செல்வதற்கு உம்ரா என்று கூறப்படுகிறது. சகோதரர்களே, ஹஜ்ஜிற்கு உள்ள சிறப்புகளை போன்ற உம்ராவுக்கும் பல்வேறு சிறப்புகள் ஹதீசுகளில் கூறப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு உம்ராவுக்கு பிறகு அடுத்த உம்ரா இடைப்பட்ட காலங்களில் ஏற்படும் பாவங்களுக்கு பரிகாரமாகும் என்பதாக. அதிலும் குறிப்பாக ரமலான் மாதத்தில் செய்யப்படும் உம்ராவுக்கு தனிச்சிறப்புகளும் உயர்வுகளும் உள்ளது என்பதாகவும் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரமலான் மாதத்தில் உம்ரா செய்வது என்னுடன் ஹஜ் செய்வதற்கு சமமானதாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். சகோதரர்களே, உம்ராவின் சட்டமானது எவர் உம்ரா செய்ய வசதி வாய்ப்பு பெற்றிருப்பாரோ அவர் தமது ஆயுளில் ஒரு தடவை உம்ரா செய்வது சுன்னத்து மொக்கதாவாகும். உம்ராவின் காலம் என்று சொன்னால் ஹஜ்ஜுடைய 5 நாட்களை தவிர முழு ஆண்டிலும் எப்போது வேண்டுமானாலும் உம்ரா செய்து கொள்ளலாம். உம்ராவின் ஃபர்லானது ஒரு இஹ்ராம் அணிதல், இரண்டாவது தவாப் செய்தல். உம்ராவின் வாஜிபுகள் என்றால் சபா மர்வாவுக்கு மத்தியில் சை செய்தல், இரண்டாவது தலையின் முடிகளை களைத்தல்.